ஒரு கிரிக்கெட் பால்ல ஃபுல்லா பெட்ரோலை ஊத்தி அந்த பால்ல தீய பத்த வச்சா எப்படி அந்த பால் பத்தி எரியும், அது மாதிரி இந்த உலக உருண்டையே ஒரு நாள் பத்தி எரியும் அப்படின்னு ஸ்டீபன் ஹாக்கிங் வந்து சொல்றாரு. ஸ்டீபன் ஹாக்கிங் யாருன்னு சொல்லி சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு பிரிட்டிஷ் விஞ்ஞானி. இவர் 20 வயசுலயே ALS அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு நோயால பாதிக்கப்படுறாரு, நரம்பியல் நோய். சோ இந்த நோய் வந்ததுல இருந்து அவனால எந்திரிக்க முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது, ஒரு நார்மல் ஹியூமன் மாதிரியே இருக்க முடியாது. சோ டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் தான் இவர் வந்து இன்னும் 2 வருஷமோ ஒரு 3 வருஷமோ உயிர் வாழ்வாரு, அதுக்கப்புறம் உயிர் வாழ வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கையை விரிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் நடந்தது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். 50 வருஷம் உயிரோட இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த 50 வருஷமும் இந்த உலகத்தை அதிர விட்டாரு அவரோட ஆராய்ச்சியினால. ஒருத்தனால எந்திரிச்சு நடக்க முடியாது, உட்கார முடியாது, பேசக்கூட முடியாது, கண்ணை சிமிட்டுறதே மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும்போது எப்படி அவர்னால 50 வருஷம் உயிரோட இருந்து இந்த உலகத்தையும் அதிர விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கும். அவரோட பிரெயின்ல என்னென்ன நினைக்கிறாரோ அதோட ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாமே அங்கே உள்ள விஞ்ஞானிகள் மக்களுக்கு தெரிவிக்கிற அளவுக்கு அவரோட விஞ்ஞானிகள் இந்த, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, இந்த உலகத்துல எந்த நாடுனாலும் அவர் சொல்றதை கேட்கும், ஏன்னா அவரோட கணிப்பு கரெக்டா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு உலகத்துல உள்ள எல்லா நாடுகளும் நம்ப ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2600ல இந்த உலகம் ஒரு பிக் பேங் மாதிரி இந்த உலகமே ஒரு செகண்ட்ல வெடிச்சு சதற போகுது, இது கண்டிப்பா நடக்கும், இதுக்கு முக்கிய காரணமே இங்க உள்ள மனிதர்கள் மட்டும்தான் அப்படின்னு ஸ்டீபன் ஹாக்கிங் சொல்றாரு. அதுக்கான காரணம்லாம் என்ன என்ன அப்படின்னா ஏகப்பட்ட காரணங்களை சொல்றாரு. இதுல முதல் காரணம் என்ன அப்படின்னா, பூமி வந்து வெப்பமயமாதல். பூமி ஃபர்ஸ்ட் எப்படி அதிகமா வெப்பமாகுது அப்படின்றா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம யூஸ் பண்ற கார்பன் எங்க இருந்து வருது அப்படின்னா, நம்ம பெட்ரோல் டீசல்ல அளவுக்கு அதிகமான கார்பன் வந்து வெளியே வருது. சோ இந்த கார்பன் இப்படி வெளியே வர்றதுனால ஒரு நாள் கிட்டத்தட்ட 8 பில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய இந்த பூமி ஒரு நாள் 20 பில்லியன் மக்கள் தொகை அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாகும். சோ இவங்க அதிகமா ஆக ஆக இவங்க யூஸ் பண்ற வெஹிக்கிள்ஸ் வந்து அதிகமாகும். வெஹிக்கிள்ஸ் அதிகமாக அதிகமாக தொழிற்சாலைகள் அதிகமாகும். இதுல இருந்து வரக்கூடிய கார்பன் எல்லாமே மக்கள் வந்து சுவாசிக்க கூட முடியாத அளவுக்கு இந்த பூமி காற்று மாசுபடும். இவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கிடைக்காது, தங்குறதுக்கு வீடு கிடைக்காது, குடிக்க தண்ணி கிடைக்காது, ஏன் சுவாசிக்க காத்து கூட கிடைக்காத அளவுக்கு இந்த பூமி வந்து நாசமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல் காரணத்தை வந்து சொல்றாரு. சோ இப்படி பூமி வெப்பமயமா தான் என்ன நடக்கும் அப்படின்னா, கடல் நீர் மட்டம் உயரும். கடல் நீர் மட்டம் உயர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, இருக்கிற தரைப்பகுதிகள் ஃபுல்லாமே இருக்க இருக்க கடல் வந்து மூட ஆரம்பிக்கும். பனிப்பாறைகள்லாம் உருக ஆரம்பிச்சு கடல் நீர் மட்டம் உயர்ந்து இன்னும் கொஞ்ச நாள்ல சென்னையே இருக்காதுன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுல. அதுக்கான காரணம் என்னன்னா, கடல் நீர் மட்டம் உயர்ந்துகிட்டே வருது. கொஞ்ச நாள் சென்னை வந்து கடலுக்கு அடியில போயிடும். எப்படி குமரி கண்டம் வந்து கடலுக்கு அடியில போய் இருக்கும், அது மாதிரி சென்னை ஒரு நாள் வந்து கடலுக்கு அடியில போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இன்னொரு 1000 2000 வருஷத்துக்கு அப்புறம் சென்னை வந்து கடலுக்குள்ள இருக்கு அப்படின்ட்டு அப்போ உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு வந்து வளர்ந்துரும். ஆனா இன்னும் 1000 2000 வருஷம்லாம் இல்ல, 2600லயே இந்த உலகம் அழிஞ்சிரும் ஸ்டீபன் ஹாக்கிங் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா என்ன சொல்றாரு அப்படின்னா, AI.
Artificial intelligence. இப்ப நம்ம ஏஐ வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா மக்கள் வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க ஏஐக்கு. எடுத்துக்காட்டுக்கு சாட் ஜிபிடி. நானே கொஞ்ச நாளா இல்ல, இப்போ வரைக்குமே இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த செகண்ட் வர நான் சாட் ஜிபிடிக்கு அடிமையாகி தான் போய் கிடைக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சாட் ஜிபிடி அவ்வளவு ஆக்குபை பண்ணிருச்சு. இப்ப சிம்பிளா ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும், சின்னதா ஒரு டவுட் வந்தாலும் அதை போய் நம்ம சாட் ஜிபிடி கேட்டோம்னா அவ்வளவு கிளியரா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குது. சூப்பரா நம்மளுக்கு எந்தெந்த விஷயம்லாம் தெரியாதோ எல்லாத்தையும் ஈஸியா வந்து நம்ம சொல்லி கொடுக்குது. சோ அதனால ஏஐக்கு நம்ம அடிமையாக ஆரம்பிக்கிறோம். இந்த ஏஐ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து எலன் மஸ்க்ல இருந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஞ்ஞானிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஏஐ ஒரு நாள் பெருசாகும். எந்த அளவுக்கு பெருசாகும் அப்படின்னா, நம்ம தான் அதை கிரியேட் பண்றோம், நம்மளுக்கே அது வில்லனா மாதிரி நம்மளே அதுக்கு தலையில ஒரு கிரீடத்தை வந்து வைக்க போறோம். வச்சு அது ஒரு நாள் நம்ம எல்லாத்தையும் ஆட்சி பண்ணும், நம்ம எல்லாத்தையும் அடிமைப்படுத்தும். அப்ப மனித இனத்துக்கே மிகப்பெரிய ஒரு எதிரியா ஏஐ வந்து நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ல இருந்து எலன் மஸ்க்ல இருந்து இருக்கக்கூடிய எல்லா விஞ்ஞானிகளுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இந்த ஏஐ. சோ உலகம் அழிய போறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கார்பன் ஃபர்ஸ்ட் அதிகமா வெளியே வருது, மக்கள் தொகையை வந்து அளவுக்கு அதிகமா பூம் ஆகுறாங்க. சோ இருக்கிறதுக்கு இடம் கிடைக்காது, குடிக்க தண்ணி கிடைக்காது, சுவாசிக்க காத்து கூட கிடைக்காது. இதனாலேயே பூமி ஒரு நாள் அதிகமா வெப்பமாகி ஒரு செகண்ட்ல வெடிச்சு செதறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, ஓகே, இதுல இருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரே வந்து நிறைய சொல்யூஷன் வந்து சொல்றாரு. எந்த மாதிரி சொல்யூஷன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம, அதாவது மக்களாகிய நம்ம ஒரு வேற ஒரு கிரகத்தை நோக்கி போகணும். அதுக்கான ஒரு ஆராய்ச்சிகளை வந்து முன்னெடுக்கணும். உலக நாடுகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பொறாமை குணத்தோடையும் நாங்க தான் ஆட்சி பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட நிறைய போர் வந்து நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைன்ல இருந்து, இந்தியா பாகிஸ்தான்ல இருந்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட போர் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த போரெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு, அவங்களோட பொறாமை குணத்தெல்லாம் ஒத்தி வச்சுட்டு உலக நாடுகள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இதுக்கு என்ன சொல்யூஷன், ஃபர்ஸ்ட் நம்மளோட அந்த பூமியை காப்பாத்தணும்னா என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரணும். அதிகமான ஆற்றல் வந்து பூமியில இருந்து நம்ம உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். பெட்ரோல்ல இருந்து, டீசல்ல இருந்து, நம்மளுக்கு என்னென்ன ஆற்றல் தேவையோ எல்லா ஆற்றலுமே இந்த பூமியில இருந்து தான் சோர்ஸ் பண்ணி எடுக்கிறோம், உறிஞ்சி எடுக்கிறோம். சோ இப்படி உறிஞ்சி எடுக்க எடுக்க பூமி வந்து வீக் ஆகுது. அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். இதை ஸ்டாப் பண்ணணும் என்ன அப்படின்னா, சூரிய ஒளியில இருந்து அதிகமான ஆற்றல் நம்ம வந்து சேவ் பண்ணணும். அதாவது சோலார்ல இயங்கக்கூடிய கார்ல இருந்து, பைக்ல இருந்து எல்லாமே சோலாரா நம்ம வந்து மாத்தணும். சோ இப்ப பூமியில இருந்து கன்சியூம் பண்ற அந்த ஆற்றல் பொருட்களை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணலாம். அதனால பூமி இன்னும் கொஞ்சம் சேஃப் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏஐ, இந்த டெக்னாலஜி இருக்குல்ல, இந்த டெக்னாலஜிக்கு கவர்மெண்ட் வந்து உலக நாடுகள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும், ஒரு என்ன சொல்றது, ஒரு தடுப்பு வைக்கணும். இதுக்கு மேல இந்த ஏஐ மக்கள் வந்து கண்டுபிடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ பேசிக்கான ஏஐ தான் நம்ம யூஸ் பண்றோம். இதெல்லாம் ஏஐ கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து ஏஐன்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயங்களுக்கு ஐடில வேலை பார்க்குற நிறைய பேருக்கு வேலை இல்லாம போச்சு. நம்ம ரீசெண்டா கேள்விப்பட்டிருக்கோம், எத்தனையோ ஐடி எம்ப்ளாயி வந்து வேலை இல்லாம இந்த ஏஐ வந்ததுல இருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வேலை இல்லாம. சாதாரணமா இதுக்கே இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, நாளை பின்ன ஃபியூச்சர்ல யூடியூப்ல நான் இப்போ உட்காந்து வீடியோ போடுறேன். எனக்கு வந்து என்ன பண்றான் அப்படின்னா யூடியூப்காரன் காசு கொடுப்பான். ஸோ இதை கூட ஃபியூச்சர்ல ஸ்டாப் பண்ணிட்டு யூடியூப் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்குலாம் வேலை இல்லை கிளம்புங்க, நான் ஏஐ வந்து பேசி ஏஐ வச்சு நான் வந்து வீடியோ மேக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னையோட சூப்பரான தகவல்களோட என்னையோட ஈஸியா உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளா கிளீன் அண்ட் கிளியரா நான் 10 நிமிஷம் பேச வேண்டிய ஒரு வீடியோவை 2 நிமிஷத்துல உங்களுக்கு ஈஸியா புரியக்கூடிய அளவுல என்னைய மாதிரியே இங்க ஒரு ஏஐ நின்று பேசக்கூடிய அளவுல டெக்னாலஜி வந்து ரொம்பவே அட்வான்ஸ்டா போயிடும். அதுக்கப்புறம் என்னோட வேலையும் போயிடும். என் யூடியூப்ல உட்காந்து நான் டெய்லி வீடியோ எடுத்து இப்படி மேக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. யூடியூப்காரன் யாருக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் அவன் பே பண்ணணும், யூடியூப்ல இருந்து இப்படி பேசணும், ஒரு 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 யூடியூபருக்கும் அவங்க பே பண்ணணும், எந்த ஒரு தேவையுமே இருக்காது. ஈஸியா ஏஐ வச்சு அவன் ஈஸியா சம்பாரிச்சு போயிடுவான். இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல்டுலையும் ஏஐ வந்தா என்ன ஆகும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போதைக்கு அதிகமா அடி வாங்குறது IT industry தான். அதிகமான வேலைகளை ஏஐ பார்த்து முடிக்கிறதுனால ஐடில நிறைய பேருக்கு வேலை இழப்பு அபாயம் ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கு. அதை நீங்களே ஃபீல் பண்ணிருவீங்க. நியூஸ் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்படி ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது இத்தனை இந்த கம்பெனில இருந்து இத்தனை எம்ப்ளாயி வந்து வேலை இல்லாம அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஏஐ வந்து உருவாக்குனது. இந்த ஏஐ யார் உருவாக்குனா அப்படின்னா அந்த வெளியே வந்திருப்பான் பாருங்க, அவன் தான் அந்த ஏஐ கிரியேட் பண்ணிருப்பான். அவனே அவனுக்கு வந்து என்ன சொல்றது, அவனுக்கே அவனோட வேலைக்கு சூனியம் வச்சிருப்பான். இந்த அளவுக்கு ஏஐ வேற வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ பூமியோட நிலைமையும் இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, குளோபல் வார்மிங் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் 2600க்குள்ள இந்த உலகம் அழியறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்பெற்ற விஞ்ஞானி, பிரிட்டிஷ் விஞ்ஞானி ஸ்டீபன் ஹாக்கிங் வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் உங்க தீரன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.